கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரவு நேரத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். வேதம் சொல்கிறது, கர்த்தாவே நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர், என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டதென்று சோதித்து அறிகிறீர். ஹல்லேலூயா. இந்த இரவு நேரத்திலே வேதம் சொல்கிறது, நீர் என்னை அறிந்திருக்கிறீர். ஒருவேளை வேற வேற நாட்டுக்குள்ளே கூட நீங்க இணைந்திருக்கலாம். நீர் என்னை அறிந்திருக்கிறீர், என்னை காண்கிறீர். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், தேவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டது என்று சோதித்து அறிகிறீர். என் இருதயத்துக்குள்ள என்னெல்லாம் இருக்கு எல்லாமே தேவன் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாரு. படுத்து தூங்க போறோம், தேவனோட சமூகத்தில் அர்ப்பணிப்போம். தேவன் நம்மோடு பேசுவார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாவற்றையும் உம்முடைய ஜீவனுக்கு அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரத்திலே யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ, நீர் என்னை அறிந்திருக்கிறீர் என்று வேதம் சொல்லியிருப்பா. எந்த குடும்பத்தில் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்கிறப்பா. என்னை காண்கிறீர், நீங்க எங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்கப்பா. என் இருதயம் உமக்கு முன்பாக எப்படிப்பட்டது என்று சோதித்து அறிந்திருக்கிறீர். எங்களை எல்லாமே செக் பண்ணி பார்க்குறீங்கப்பா. இந்த இரவு நேரத்தில் எங்களோட வாழ்க்கையில என்ன குறைகள் இருக்கோ அது எல்லாவற்றையும் மன்னித்து உங்களோட ரத்தத்தினாலே கழுவி ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும். சரீரத்துல எந்த குடும்பத்துல பலவீனத்தோடு ஜெபிக்கிறாங்களோ அந்த பலவீனத்தை நீக்கி பரிபூர்ணமான சுகமாக்கித்தாங்க. எந்த குடும்பத்துல கடன் பிரச்சனையில போராடி கொண்டிருக்கிறாங்களோ, மன அழுத்தத்துல வேதனையில கண்ணீரோடு இருக்கிறாங்களோ அந்த கண்ணீரை நீக்கி கடன் பிரச்சனையை மாற்றி அந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. இணைந்துக்கிற குடும்பம் சமாதானத்தோடு தங்கியிருக்கட்டும்ப்பா. அதிகால வேளையிலே உம்முடைய பாதங்களிலே கண் விழிக்க கதை கிருபை செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்த கிருபைக்காக ஆயிரம் மடங்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரை விட்டு தள்ளி போன காரியங்கள் எதுவா இருந்தாலும் எங்களை மன்னித்து உம்முடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க. எங்களோட ஆவியை உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். இன்பமான தூக்கம் தாங்க ராஜா. துதிகன மகிமை எல்லாம் உம் ஒருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, nine three six three zero six four one eight one number உண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். God bless you.